அனைவருக்கும் நமஸ்காரம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. Astro Tamizha யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். மார்கழி மாதத்துடைய பலாபலனை நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தமிழ் மாதமான சிறப்பான மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் எல்லா மாதமே சிறப்பானதாங்க. 12 மாதங்களும் சிறப்பு தான். ஆனால் அதிவீதமான சிறப்புகள்லாம் இருக்குதுன்னா மார்கழி மாதம். ஏன்னா சுவாமிக்கே உரித்தானது. கடவுள் வழிபாட்டை சொல்லக்கூடிய மாதங்கள் அப்படிங்கும்போது மார்கழி மாதம் தான் முன்னாடி இருக்குது. அப்பேற்பட்ட வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் மலைக்கு போகிறது, மற்ற எல்லா வழிபாடுகளும் நம்ம சொல்லலாம். அப்படி நம்ம கிரகத்துடைய கோச்சார நிலைப்பாடை வச்சு தான் ஒவ்வொரு ராசிக்கு பலாபலன் சொல்றோம். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு 30-40% தான். நம்மளுடைய ஜனன ஜாதக கட்டத்துல கிரகங்கள் நல்ல அமைப்புல இருக்கணும். ஸோ மார்கழி மாதம் அப்படிங்கும் பொழுது சூரிய பகவான் எங்க பிரவேசிக்கிறாரோ அந்த கட்டம் தான் நமக்கு மார்கழி அப்படிங்கிறத விழுது. இப்ப மேசம் அப்படின்னா சித்திரை மாதத்துல ஆரம்பிச்சு வரிசையா நமக்கு சொல்றோம். இப்ப தனுசுல தான் நமக்கு வந்து மார்கழி. ஏன்னா சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டங்கள் எது அப்படின்னா தனுஷு. காலபுருஷனுக்கு 9ஆம் பாவகத்துல மார்கழி அப்படிங்கிற பிறக்கக்கூடிய அமைப்பு டிசம்பர் 16ஆம் தேதிங்க. மிக அற்புதமா பிறக்கக்கூடிய திங்கட்கிழமை பிறக்குது. இதுல என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு இந்த தமிழ் மாதத்துல பாத்தீங்கன்னா மார்கழியில உங்களுக்கு விசேஷம் சொல்லிட்டோம். இதுல தமிழ் மாதத்துல 15ஆம் தேதி வரக்கூடிய அமைப்புல ஆஞ்சநேயர் ஜெயந்தி முதல்ல வரார். அருமையான விசேஷ நாள். ஆஞ்சநேயர் வழிபாடுனா கடன் நிவர்த்தி, ஆரோக்கியம், தொழில் சார்ந்த பிரச்சனைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்புங்க, தனித்துவமானது. அடுத்தது மிக சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி வரக்கூடிய வைகுண்ட ஏகாதேசி, பெருமாளுடைய ஏகாதேசி. அந்த வழிபாடு எப்படின்னா மோட்சத்தை அடைவதற்குன்னு அர்த்தம். நம்மளுடைய கர்ம பலனெல்லாம் நீங்கி நம்ம என்னென்ன பாவங்கள் எல்லாம் செஞ்சோமோ அதெல்லாம் போக்கிறது. பாவம்னா மனதால செய்யறது ஒண்ணு, அதே போல தெரிந்தே செய்யறது ஒண்ணு, தெரியாம செய்யறது ஒண்ணு. எப்படின்னா நம்ம ஒரு சின்ன உயிர் எறும்பை கூட மிதிச்சிடறோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பாவம்தான், ஒரு உயிர் பலிதான். இது போல நம்ம தெரியாம செய்யற விஷயங்களும் அந்த பாவத்தெல்லாம் போக்கணும். இந்த ஜென்மத்துல என்னென்ன கர்மா செஞ்சிருக்கோமோ அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா எல்லா கோயில்லையுமே பெருமாள் கோயில வைகுண்ட ஏகாதேசி அந்த சொர்க்கவாசல் திறப்பு. இப்ப ஸ்ரீரங்கம் எடுத்துட்டீங்கன்னா ரா 10 பகல் 10ம்பாங்க. அப்படி அந்த திறக்கக்கூடிய அந்த சொர்க்கவாசல் நம்ம போய் நம்ம வழிபாடு எடுக்கணும், சொர்க்கவாசல் மிதிக்கணும் அப்படிம்பாங்க.
இது ஒரு விசேஷமான அமைப்பு. எங்கன்னா மார்கழி மாதத்துல தான் இருக்கு. இதை விட ஒரு அதிவீதமான விசேஷம், திருமணம் ஆகாத ஆண் பெண்கள் எல்லாருக்குமே 30 நாளுமே அதிகாலை 4 to 5 பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கணும். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு அருகில இருக்கிற உங்களுடைய இடத்துல தெருவுல இருக்கக்கூடிய விநாயகருக்கு சொம்பு தண்ணி ஊத்தி வழிபாடு எடுக்கணும். குளிக்கணும். மெயினா குளிச்சுட்டு ஈரத்தோட போயிட்டு நம்ம வழிபாடு எடுக்கும்போது நல்ல மணவாளன் கிடைப்பாங்க. அப்ப மன பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மார்கழியில. அப்பதான் தையில நமக்கு சுபிக்ஷம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நமக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும் அப்படின்னா மார்கழியில நம்ம எடுக்கக்கூடிய இந்த வழிபாடு 30 நாளும் எடுக்கணுங்கிறாங்க. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் விநாயகருக்கு தண்ணி ஊத்தி தீப தூபங்கள் காட்டி ஒரு சூடமாதி ஏத்தி வச்சு வழிபாடு எடுத்துட்டு வாங்க. நினைத்த காரியம் ஜெயமாகும். திருப்பாவை திருவெம்பாவை அதிகாலையில எல்லா பெருமாள் ஸ்தலத்தையும் வைஷ்ணவ ஸ்தலத்திலையும் பாராயணம் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. இதுவும் விசேஷம். நம்மளுடைய ஆத்ம பலம், உடல் பலம், ஆரோக்கியம், என்னென்ன தேவைகளோ அனைத்தும் கிட்டும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த அற்புதமான மார்கழி வழிபாட்டு முறையெல்லாம் நிறைய விளக்கமாக இருக்குது. இன்னும் கேட்டிங்கன்னா அடுத்தது கடைசியில் வருதுங்க ஆருத்ரா தரிசனம். பெருமாளுக்கு மட்டும்தான் உகந்ததா? இல்லை, சிவனுக்கும் உகந்தது. அப்ப சைவமா இருக்கிறது, அசைவமா இருக்கிறது, இதெல்லாம் ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த கார்த்திகை மார்கழியில சைவமா இருக்கணும். அப்ப விஷ்ணு பக்தர்களும் சரி, சிவபக்தர்களும் தொண்டர்களும் சரி எடுக்கக்கூடிய புனிதமான வழிபாட்டு முறைகள் எல்லாமே மார்கழி தாங்க. அப்ப உகந்த மாதம் எல்லாருக்குமே தான், மனித பிறவி எல்லாருக்குமே உகந்த மாதம் தான். இந்த மாதத்துல 29ஆம் தேதி வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம், திருவாதிர நட்சத்திரம் ஆலிங்கனமாக இருக்கக்கூடிய சிவனுடைய நட்சத்திரம். ஸோ சிறப்பான வழிபாடு, மாங்கல்யம் நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்கறக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்கறக்கும் சிவனம் போய் நம்ம வழிபாடு எடுப்போம். இந்த நாள் மிக அற்புதமாக வருது. இந்த நாளை நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்கணும். இந்த ஆருத்ரா தரிசனம் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமியில வருது. இந்த வருஷம் ரொம்ப அற்புதமாக இந்த 2024 மார்கழி தமிழ் மாதத்தை எப்படியெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பரிகாரத்துடன் பலாபலனை நம்ம வரிசையாக தொடர்ந்து வீடியோவை பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லா ராசிக்காரர்களும் ஒரு 6 ராசிக்காரங்க நம்ம வீட்டில் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ரிலேஷன் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.